மக்களே, ஷோ ஸ்டார்ட் ஆகி நாலு நாள்லேயே எவ்வளோ பெரிய சம்பவத்தெல்லாம் நம்ம வந்து கண்கூட பார்க்குறதே வந்து அபூர்வம் தான். ஸோ அந்த மாதிரி தான் நேற்று வீட்டுக்குள்ளே பயங்கரமான சண்டை. நம்ம பார்வதியும் கெமியும் பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி உருள்றாங்க. நீயாடி நானாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் தலைமுடியை பிடிச்சிக்கின்னு மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா வந்து கடிச்சிக்கல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் நேற்று வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஆகிப்போச்சு. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பிக் பாஸ் வந்து கேப்டன்சி டாஸ்க்கான அடுத்த கேம் வந்து வச்சிருக்காரு. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மொத்தம் இதில் வந்து எட்டு பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த எட்டு பேருக்கும் எட்டு அழுக்கான பேண்ட்டு, அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க போல். ஸோ அப்படி வந்து பெயிண்ட் அடிக்கும்போது அந்த பே பெயிண்டர்ஸ்லாம் வந்து போட்டிருந்த அந்த ட்ரெஸ் இருக்குல்ல, பேண்ட்லாம் இருக்குல்ல, ஸோ அது மாதிரிலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து பெயிண்ட்ஸாக இருக்குது, சுண்ணாம்பாக இருக்குது. ஸோ அந்த பேண்ட்டை போட்டிருந்த பேண்ட்டை வந்து கழட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா கேமுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க போல். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சேறு மாதிரியான அழுக்கு வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து சுண்ணாம்பு இருக்கிற விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இப்படி இருக்கும் இடம் ஆச்சு அப்படின்னா, எட்டு பேருக்கு வந்து எட்டு பேண்ட்டை வந்து கொடுத்து நீங்கள் நான் வந்து பஸர் அடித்த உடனே அந்த பேண்ட்டை தூக்கி பக்கெட்டில் போட்டு நேராக போயிட்டு வந்து தண்ணியை பிடிச்சிட்டு வந்து வாஷ் பண்ணுறீங்க. ஸோ வாஷ் பண்ணி அந்த இடத்த பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கர் இருக்கும். ஸோ அந்த ஆங்கரில் வந்து மாட்டுங்க. அந்த ஆங்கரில் வந்து எத்தனை பேர் மாட்டுறதுக்கான இடம் இருக்குது அப்படின்னா அஞ்சு பேர் மாட்டுறதுக்கான இடம் தான் இருக்குது. மொத்தம் இருக்கிறது எத்தனை பேர்? எட்டு பேர். எட்டு பேரில் எத்தனை பேர் வந்து அங்கே ஆங்கரில் மாட்ட முடியும்? அஞ்சு பேர் மாட்ட முடியும். அதில் எத்தனை பேர் வந்து வின்னர் அப்படின்னா மூணு பேர் தான் வந்து வின் ஆக முடியும். ஸோ இப்படி இருக்கும்போது என்னடா ஆச்சு அப்படின்னா, எல்லாருமே போயிட்டு பயங்கரமாக வந்து யோசித்து போன உடனே பார்த்தீங்கன்னா கிருன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பேண்ட்டை தூக்கி பக்கெட்டில் போட்டு வந்து நேராக வந்து தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம பார்வதி மட்டும் கொஞ்சம் வந்து வேறு மாதிரி வந்து யோசிச்சாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, நேராக வந்து பக்கெட் தூக்கிட்டு தண்ணி பிடிக்கிறதுக்கு வந்து வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு தண்ணியை பிடிக்கும், அதுக்கப்புறம் பேண்ட் தூக்கி உள்ள போட்டு துவைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இதை பார்த்த உடனே எல்லாருமே வந்து இப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது, பேண்ட்டை வந்து உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து தண்ணியை வந்து நீங்கள் வந்து பிடிக்கணும், எடுத்த உடனே வந்து தண்ணியை பிடிச்சிட்டு பேண்ட்டை போட்டு துவைக்கிற வேலைலாம் வந்து வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அட்வைஸ் பண்ணாங்க. ஆனால் பாரு வந்து கேட்குற மாதிரி இல்லை, எங்கள் ரூல்ஸில் அந்த மாதிரிலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ரொம்ப நேரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. பட் வந்து அதை வந்து யாரும் வந்து கேட்கல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கனி வந்து சொன்னாங்க, இல்லை நாங்கள் வந்து பிக் பாஸ் கிட்ட கேட்டோம், பிக் பாஸே வந்து இந்த மாதிரி தான் வந்து சொன்னார், ஃபஸ்ட்டு நீங்கள் பேண்ட்டை போட்டு அதுக்கப்புறமா தான் வந்து தண்ணியை பிடிச்சி வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்கிறாரு. இனிமேலுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரியே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினுக்கிற நேரத்தில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படபடப்பான விஷயங்கள்லாம் வந்து நடக்குது. என்ன ஆச்சு அப்படின்னா, பாரு வந்து தண்ணியை வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ தண்ணியை பிடிச்சி வந்து தூக்கிட்டு வராங்க. கேமி பார்த்து செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னடி நீ தண்ணியை பிடிக்கிறாடி இருடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பக்கெட்டை வந்து பிடுங்க ட்ரை பண்ணுறாங்க. இவங்களும் வந்து பிடுங்க ட்ரை பண்ணுறாங்க, அவங்களும் பிடுங்க ட்ரை பண்ணுறாங்க. அதில் இருக்கிறது என்னவோ ஒரு லிட்டர் தண்ணி தான் இருக்கும். அந்த ஒரு லிட்டர் தண்ணிக்கு இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடி அடின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சுக்கிறாங்க. குறி குறின்னு சொல்லிட்டு இழுக்கிறது என்ன, உருள்றது என்ன, அதில் பக்கெட்டில் இருக்கிற தண்ணியே வந்து காலியாகி போச்சு. ஒரு எனக்கு தெரிஞ்சு பார்த்தா அப்படின்னா ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி பிடிச்சிட்டாங்க அப்படின்னா கடைசியில் வந்து ஒரு நூறு இரநூறு எம்எல் தண்ணி தான் வந்து இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக கீழே ஊற்றிட்டாங்க. மாற்றி மாற்றி ஒட்ட பாடையில் கோக்கட்டையை பிடிச்சின்னு அப்படியே உருள் உருள்னு உருளுதுங்க. அந்த இடத்துல என்னாச்சு அப்படின்னா, கெமி வந்து என்ன பண்ணாங்கன்னா பா இவங்க பார்வதி அந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணியை வந்து ஊற்றிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. டென்ஷனான நம்ம பாரு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தண்ணியாடி எடுத்து போகிற அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஊற்றிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து ஒன்றுமே வந்து வேலைக்கு ஆகல. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் பாரு வந்து நல்லா வந்து யோசிச்சாங்க. என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அஞ்சு பேருக்கு மட்டும்தான் அந்த ஆங்கரில் மாட்டுறதுக்கான இடம் வந்திருக்கு. ஸோ அந்த அஞ்சு பேரில் ஒருத்தங்க தான் வந்து வின்னர் ஆக முடியும். ஸோ நம்மளால் வந்து வின்னர் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு. ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து தண்ணியில் நம்மளால் வந்து வாஷ் பண்ண முடியுது. ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் வந்து கிரிட்டிக்கலாக வந்து யோசிச்சாங்க. அழகாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஷெடியூல் போட்டு அழகாக வந்து அவங்களுடைய மைண்டை வச்சு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அழகான ஒரு கேம் வந்து விளையாடிதாங்க. ஸோ கெமியை வந்து எலிமினேட் பண்ணோம், நம்மளை வந்து ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணல, அவளை வந்து நம்ம அந்த இடத்துக்கு வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிட்டு போன பிரவீன் ராஜ், அதுக்கப்புறமா இவர் இந்த இந்த பொண்ணு துஷார், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நந்தினி, அவங்களாம் வந்து வாஷ் பண்ணிட்டு போனால் அந்த அழுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் இருந்தது. ஸோ அந்த தண்ணியை எடுத்து அவங்க பக்கெட்டில் வந்து ஊற்றி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதில் துணியை வந்து போட்டு சும்மா சும்மா அலசி எடுத்து போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ஆங்கரில் வந்து மாட்டிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கெமி அவர்கள் ஆட்டோமேட்டிக்காக எலிமினேஷன் ஆகி வெளியே போயிட்டாங்க. ஸோ அவங்க துவைச்சிருந்தாங்க அப்படின்னா ஆங்கரில் மாட்டிருக்கலாம். அவங்க வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்றப்ப இவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வெளியில் போயிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஜெயிச்சது யார் அப்படின்னா இவங்க துஷார், நந்தினி, பிரவீன். ஸோ இவங்க மூணு பேரும் தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஜெயிச்சாங்க. அவங்க ரெண்டு பேருடைய வாஷ் அவங்க மூணு பேருடைய வாஷிங் தான் வந்து நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டாங்க. பட் இந்த இடத்துல வந்து இவங்க வந்து எலிமினேஷன் ஆகி வெளியில் போக போகிறாங்க. அவள் வரக்கூடாது, நம்ம என்ன பண்ணணும், அதுக்கான த தரமான வேலையை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மைண்ட் கேம் வந்து விளையாண்டாங்க. அவ்வளோ பெரிய மைண்ட் கேம் வந்து விளையாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாரு பண்ணது கேளுங்களேன், ஏதோ தன்னை வந்து எல்லோரும் போட்டு துன்புறுத்தின மாதிரியும் இவங்க வந்து ரொம்ப வந்து மனதளவில் உடஞ்ச மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பாரு வந்து அழுததெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல. பயங்கரமாக வந்து யோசித்து கேம் விளையாடின ஒரே ஒரு பொண்ணு யாருன்னா பாரு தான். அவங்களோட கேமிங் ஸ்ட்ராட்டஜி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் இந்த இடத்துல தன்னையே வந்து ஒரு அப்பாவி மாதிரி நம்மக்கிட்ட வந்து காமிக்க ட்ரை பண்ணாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து எங்களால் ஏற்றுக்க முடியல. அப்படியே போனோம் அப்படின்னா அந்த கதை சொல்லக்கூடிய விஷயம் வந்து நடக்கும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரவீன் காந்தி டேரக்டர் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து கதை சொல்லிருப்பார், சொல்ல ஆரம்பிப்பார். இந்த மாதிரி தலைப்பு அப்படின்ற மாதிரி சம்திங் வார்த்தை சொல்லிட்டு வந்து அவர் வந்து அந்த கதையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த இடத்துல இப்படிலாம் வந்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரு பார்த்தீங்கன்னா ஒரு நக்கலாக வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் கதை சொல்ல ஆரம்பிச்சோடனே காலாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டிடியூடு, இந்த பிஹேவியர்லாம் வந்து ஏன் பாரு வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. அதேமாதிரி ஒவ்வொருத்தவங்க கதை சொல்லும் போதும் அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ சங்கடமாக கேட்க பிடிக்கலாம் வந்து எழுந்து கூட வந்து போயிடும். ஆனால் வேணும்னே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து வெறுப்பேற்றுறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. மேபி இது வந்து அவங்களுடைய அந்த கேமிங் ஸ்ட்ராட்டஜியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். பட் அந்த டேரக்டருடைய கதை அப்படின்னு பார்க்கும்போது நல்லா இருந்தது. நான் வந்து துள்ளல்னு ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கணும், நாலாவது படத்தில் நானே வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஹீரோவாக நடித்தேன். எனக்குள்ளே இருந்த நான் பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஒரு நல்ல வழி பாதைக்கு வந்து கொண்டு போனான். என்னை வந்து டேரக்டராக மாற்றி நல்ல நல்ல ஹிட்டான படங்களாக வந்து கொடுக்க வச்சான். ஆனால் எனக்குள்ளே இருக்கக்கூடிய நான் நீயும் வந்து ஹீரோவாகிறதுக்கான தகுதியான ஆளுதாடா அப்படின்னு சொல்லிட்டு என்னையே நானே வந்து ஒழிக்கிற மாதிரி என்னை ஒரு படம் நடிக்க வச்சு கடைசியில் என்னை வந்து ஒழிச்சிட்டான். ஸோ ஒரு நானை வந்து அமுக்கிட்டு இன்னொரு நானை வந்து பிடிச்சி போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு அட்வைஸாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன் காந்தி டேரக்டர் அவர்கள் வந்து கொடுத்தாரு. பட் இந்த இடத்துல வந்து பாருடைய அந்த ஆட்டிடியூட் அப்படின்றத பார்க்கும்போது ஓஹோ இது சரியான விஷக்கிருமி தான் போல. விஷக்கிருமின்றத விட கேம் வந்து கரெக்டாக புரிஞ்சுட்டு கேமில் வந்து கரெக்டாக எந்த மாதிரி வந்து காயை நகர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக நடத்த போக நடத்திட்டு போகக்கூடிய ஆட்களில் இவங்களும் ஒன்றா தான் நான் வந்து பார்க்குறேன். அதேமாதிரி பல இடங்களில் வந்து மாயா மாயான்னு சொல்லிட்டு நம்ம பிரவீன் காந்தி டேரக்டர் வந்து பாரு வந்து சொல்லுவார். ஸோ அது வந்து ஏன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் வந்து புரியுது. உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றி.